Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. CSE with specialization in AI and ML, data science, cybersecurity and more.
Operation Sindoor குறித்து முப்படை அதிகாரிகள் தெரிவித்தது என்ன? விரிவான தகவல்கள் உங்கள் பார்வைக்கு.
ஆபரேஷன் சிந்தூர் இந்தியா பாகிஸ்தான் மட்டும் இல்ல, உலகமே இந்த பேரை மறக்க முடியாத அளவுக்கு தீவிரவாதத்திற்கும் தீவிரவாதிகளுக்கு எதிராகவும் இந்தியா நடவடிக்கை எடுத்திருக்கிறது. ஸோ இந்த நடவடிக்கை தொடர்பா முப்படைகளோட உயர் அதிகாரிகளான Air Marshal AK Bharti, Lieutenant General Rajiv, Vice Admiral Pramod மற்றும் மேஜர் ஜெனரல் ஷர்தா ஆகியோர் டெல்லியில கூட்டா செய்தியாளர்களை சந்திச்சு விளக்கம் அளிச்சு பேசினாங்க. அவங்க என்னென்ன விஷயங்களை பதிவு பண்ணியிருக்காங்க, என்னென்ன விஷயங்கள் அதிகாரப்பூர்வமாக தற்பொழுது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன அப்படின்றது தான் இந்த தொகுப்புல சட்டு நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில ஆபரேஷன் சிந்தூரின் நோக்கம்தான் என்ன? இதுக்கு ஒரே ஒரு வரியில பதில் சொல்லணும்னா, பயங்கரவாதிகள் பயங்கரவாதிகளின் ஆதரவாளர்களை தாக்கும் நோக்கத்தோடு தான் இந்த ஆபரேஷன் சிந்தூர் வடிவமைக்கப்பட்டது என்பதை பதிவு செய்திருக்கிறார்கள். பயங்கரவாதிகள் மீதான தாக்குதலின் போது மிகச் சரியாக இலக்கை நோக்கி குறிவைத்தோம் அப்படின்றதையும் முப்படைகள் தரப்புல இருந்தும் சொல்லப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னும் போது இது பயங்கரவாதத்திற்கு எதிரான ஒரு தாக்குதல் போது இல்லை, இது பொதுமக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை பாகிஸ்தான் முன்னெடுத்திருந்தது. அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தான் தற்பொழுது இந்த விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காங்க முப்படை தரப்புல இருந்து. அதே நேரத்தில் தீவிர கண்காணிப்பிற்கு பின் 9 பயங்கரவாத இலக்குகள் இங்க அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன பாகிஸ்தான்ல. அப்படி குறிவைக்கப்பட்ட இடங்கள் எல்லாமே, அந்த இலக்குகள் எல்லாமே வான் தாக்குதல்கள் மூலமா அடைஞ்சிருக்கும். இதனால நாம சாத்தியப்படுத்தியது என்ன அப்படின்னு நம்ம கேட்கும்போது, முப்படைகளும் இணைந்து செயல்படுத்திய இந்த ஆபரேஷன் சிந்தூரின் மூலமாக 100க்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதை தற்பொழுது உறுதி செய்திருக்கிறோம். அதே நேரத்தில் லஷ்கரே தொய்பாவோட முக்கியமான மையம்னு சொல்லப்படக்கூடிய முரித்கே, பாகிஸ்தான் இந்திய எல்லையை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதியில், பாகிஸ்தானுக்கு உட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய இந்த முரித்கே நகரத்தில் இந்த லஷ்கரே தொய்பாவுடைய மையமானது தாக்கி அழிக்கப்பட்டிருக்கிறது. பல பலிகளும் அங்கு ஏற்பட்டிருக்கிறது. இதனால இந்த முரித்கே மையம் ஏன் முக்கியத்துவம் பெறுதுன்னு கேட்டீங்கன்னா, அஜ்மல் கசாப், இந்த பேரை நம்ம அவ்வளவு எளிதில் மறக்க முடியாது. அஜ்மல் கசாப், டேவிட் ஹெட்லி மாதிரியான தீவிரவாதிகளை உருவாக்கிய ஒரு முக்கியமான மையமாக தான் இந்த முரித்கே இருக்கிறது. லஷ்கரே தொய்பாவுடைய ஒரு புகலிடம் என்றே சொல்லலாம். அந்த விதத்துல இந்திய தாக்குதலை தெரிஞ்சுக்கிட்டு முரித்கேக்கு நடந்த கதி, பவல்பூருக்கு நடந்த கதி நமக்கும் நடக்குன்ற ஒரு அச்சத்துல பல பயங்கரவாத முகாம்கள் காலி செய்யப்பட்டிருக்கின்றன அப்படின்ற ஒரு விஷயமும் இந்த பிரஸ் மீட்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சோ பயணிகள் விமானங்களை பாகிஸ்தான் கேடயமாக பயன்படுத்தியதா அப்படின்ற ஒரு விஷயத்தை செய்திகளை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தோம். இது சம்பந்தமாகவும் தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. அப்படி டைம்லைன் நம்ம பார்க்கும்போது மே 7ஆம் தேதி ஆளில்லா விமானங்கள் மூலமா ராணுவ இலக்குகளை குறி வச்சது பாகிஸ்தான். இங்க நம்முடைய ராணுவ இலக்குகள் மேல தாக்குதல் நடத்தவும் முயற்சி செஞ்சாங்க. அதே மாதிரி நேரத்தில் குருத்வாரா மாதிரியான மத தலங்களின் மீதும் பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியது. முதல்ல கேமரா தாங்கிய ட்ரோன்கள் வந்து சர்வேலன்ஸ் மாதிரி பண்ணிட்டு போனாங்க. அப்புறம் வெப்பன்ஸோட வந்து தாக்குதல் நடத்தினாங்க. இதுல மத தலங்களும் கூட தப்பிக்கவில்லை. இந்த மாதிரி ஒரு தாக்குதலை நடத்திட்டு தான் அதே பழியை இந்தியாவின் மேலையும் போட்டு ஒரு தவறான ஒரு செய்தியை பரப்ப தொடங்கி இருக்கிறது பாகிஸ்தான். இதற்கு பதிலடிக்கு தரும் விதமாகத்தான் பாகிஸ்தானின் தாக்குதல் எப்படி இருந்தது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அதிகாரப்பூர்வமாக இப்போ நாம பதிவு செஞ்சிருக்கோம். பாகிஸ்தானின் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை இந்தியா வெற்றிகரமாக சுட்டு வீழ்த்தியது. நீங்க பார்த்திருப்பீங்க, காஷ்மீர் தொடங்கி கீழே குஜராத் வரைக்கும் இந்த எல்லை ஒட்டிருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களின் எல்லை பகுதிகளிலுமே அந்த ட்ரோன்கள் எந்த அளவுக்கு சீறி பாய்ந்து வந்தன அப்படின்றத அதை எல்லாத்தையுமே நம்மளுடைய ராணுவம் தரப்புல இருந்து சுட்டு வீழ்த்திருக்கோம். அதே நேரத்தில் இந்தியா பதில் தாக்குதல் நடத்த வான்வழி பரப்பை பயன்படுத்த போன போது அவங்க என்ன பண்ணிருக்காங்க, பாகிஸ்தான் பயணிகள் விமானத்தை அதற்கு எதிரான கேடயமாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் இதுவும் ஒரு வியூகமாகத்தான் சொல்லப்படுகிறது. ஏன்னா வழக்கத்தை விட கூடுதலாக பயணிகள் விமானங்கள் பாகிஸ்தான் வான்பரப்பில் பறந்துள்ளன அப்படின்ற ஒரு விஷயத்தையும் செய்திகளை நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதை மீண்டும் தற்பொழுது முப்படைகள் தரப்பிலிருந்து உறுதி பண்ணியிருக்காங்க. பயணிகள் விமானத்தை நம்ம தரப்புல இருந்து, இந்தியா தரப்புல இருந்து செலுத்தக்கூடிய இருந்த பதில் தாக்குதலுக்கு எதிரான ஒரு கேடயமாக ஒரு தவறான ஒரு வியூகத்தை பாகிஸ்தான் பயன்படுத்தி இருக்கிறது என்பதையும் நம்மால் தற்பொழுது புரிந்து கொள்ள முடிகிறது. அதே நேரத்தில் எல்லையில் நடந்த பீரங்கி தாக்குதல்ல பாகிஸ்தான் தரப்பிலிருந்து 35 40 ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதையும் இங்க முப்படை தரப்பிலிருந்து நம்ம தரப்பிலிருந்து உறுதி செஞ்சிருக்கோம். அதே நேரத்தில் மே 10ஆம் தேதி பாகிஸ்தான் நடத்திய தாக்குதல் முயற்சிகளும் முறியடிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த மே 10 என்ன சீஸ்பயர்னு ஒரு விஷயத்தை சொன்னாங்க இல்லையா அவங்க தரப்புல இருந்து, நம்ம தரப்புல இருந்து அது ஒரு சண்டை நிறுத்தம்னு தான் நாம சொன்னோம். அந்த சண்டை நிறுத்தத்துக்கு அப்புறம் ஒரு 3 மணி நேரம் தான் நீடிச்சது. நைட்ல திடீர்னு ஒரு சர்ப்ரைஸ் அட்டாக்காக பாகிஸ்தான் தரப்புல இருந்து இந்த ட்ரோன்கள் மீண்டும் சரி பாய்ந்தன. ஆனா பாகிஸ்தானின் துரோகம் ஒன்றும் நமக்கு புதியதில்லையே. அதுக்கு தகுந்த மாதிரி பாகிஸ்தானோட இந்த திடீர் தாக்குதலும் வெற்றிகரமாக இந்திய ராணுவம் முறியடித்தது. அதுவும் தற்பொழுது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இந்த பிரஸ் மீட்ல. அதே வேளையில பாகிஸ்தான் வான் பாதுகாப்பு ரேடாரை இந்தியா அழித்திருக்கிறது. பாகிஸ்தானுடைய ராணுவ தளங்கள் அழிக்கப்பட்ட விவரங்கள் தொடர்பாகவும் இந்த பிரஸ் மீட்ல முப்படைகள் தரப்பிலிருந்து பேசியிருக்காங்க. அந்த வகையில் பாகிஸ்தான் பெரிதும் நம்பியிருந்த அவங்களுடைய வான் பாதுகாப்பு ரேடார் இந்தியாவால் அழிக்கப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தான்ல பல்வேறு விமானப்படைகளும் தாக்கி அழிக்கப்பட்டிருக்கின்றன. இதுல இன்னும் குறிப்பா சொல்லணும்னா பாத்தீங்கன்னா நூர்கான் ஏர்பேஸ் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஏர்பேஸ். இது பாகிஸ்தானின் ராவல்பிண்டி நகரில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு விமானப்படை தளம். அந்த தளம் தாக்குதலுக்கு உள்ளான போது பாகிஸ்தான் மட்டும் இல்ல, அமெரிக்கா வரைக்குமே பதற்றம் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஏன்னா அதுக்கு அருகிலேயே பார்த்தீங்கன்னா நியூக்ளியர் வெப்பன்ஸ், பாகிஸ்தானுடைய அணு ஆயுதங்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தன அப்படின்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கு. அதை பத்தி இந்த பிரஸ் மீட்ல சொல்லனாலுமே விமானப்படை தளங்கள் எதெல்லாம் தாக்கி அழிச்சோம் அப்படின்ற ஒரு விவரத்தை மட்டும் நாம பதிவு பண்ணியிருக்கோம். இதனுடைய பின்னணி வந்து மற்ற செய்தி ஊடகங்கள் மூலமாக தான் நம்மளால பார்க்க முடிந்தது. அதே நேரத்தில் மே 10ஆம் தேதி மதியம் 3:40 மணிக்கு பாகிஸ்தானின் DGMO தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டார். இது எது சம்பந்தமான விளக்கம்னு பார்த்தீங்கன்னா, சண்டையை நிறுத்த யார் கோரிக்கை வைத்தார்கள், இந்தியா தரப்புல இருந்தா பாகிஸ்தான் தரப்புல இருந்தான் சில கேள்விகள் எழுந்தபோது அதற்கும் தற்பொழுது விளக்கமாக இதை சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான் தரப்புல இருந்து தான் அவசர அவசரமாக இந்த கோரிக்கை வந்திருக்கிறது. பாகிஸ்தானுடைய கோரிக்கைக்கு தொடர்ந்து தான் இங்க பாகிஸ்தான் DGMO கிட்ட பேசின இந்திய தரப்பின் DGMO, அதாவது director general of military operation, நம்ம சைட்ல ராஜீவ் இருக்காரு. ராஜீவ் இதோட இந்த பாகிஸ்தான் DGMO பேசிதான் இரு தரப்பிலும் ஒரு உடன்பாடு எட்டப்பட்டது, சண்டையை நிறுத்துவது என்பது.
அந்த சண்டை மட்டும்தான் நிறுத்தமே தவிர அதற்கு முன்னாடி பின்னாடி எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள்லாம் நிறுத்தம் இல்லை அப்படின்ற ஒரு தெளிவும் ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது என்ன நடந்தது, இந்த சண்டை நிறுத்தத்திற்கு காரணம் என்ன அப்படின்ற ஒரு விளக்கத்தின் போதுதான் இதுவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சண்டை நிறுத்த உடன்பாட்டிற்கு பிறகும் பாகிஸ்தான் பல இடங்களில் ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. அந்த ட்ரோன் தாக்குதலை இந்தியா எப்படி உடனடியாக பதிலடி கொடுத்து முறியடிச்சாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக நாம பதிவு பண்ணியிருக்கோம். அதே நேரத்தில் இந்தியா பாகிஸ்தான் இடையே மீண்டும் பேச்சுவார்த்தை நடக்க இருக்கிறது. எப்போ? திங்கட்கிழமை பேச்சுவார்த்தை நடக்க இருக்கிறது. பதிலடி நடவடிக்கைகள் மேற்கொள்ள ராணுவ தளபதிகளுக்கு முழு ஆதரவும் ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருந்து தற்போது இந்த ஃப்ரீ ஹேண்ட்ஸ் கொடுக்கப்பட்ட நிலையில தான் பேச்சுவார்த்தையும் நடக்க இருக்கிறது. ஸோ அடுத்தடுத்த நாட்கள்ல இந்த சர்ப்ரைஸ் அட்டாக் இதெல்லாம் ட்ரை பண்ணாதீங்க, ட்ரை பண்ணா தக்க பதிலடி கொடுக்க எங்க முப்படைகளும் தயாராக இருக்கிறது அப்படின்றதுக்கு மாதிரி தான் இந்த அறிவிப்பும் அதனை தொடர்ந்து அந்த பேச்சுவார்த்தை அப்படின்ற ஒரு விஷயமும் தொடர்ந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே வேளையில ஆபரேஷன் சிந்தூர் போருக்கு சற்றும் சளைத்தது அல்ல அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது ஒரு தீவிரவாதத்திற்கு எதிரான ஒரு திட்டம் அப்படின்ற அளவில் நம்ம இதை பார்க்கக்கூடாது. ஒரு முழு போருக்கு சற்றும் குறைவில்லாத அளவில் தான் இந்தியாவின் நடவடிக்கைகள் இருந்தது. இந்தியா என்னென்ன பாதிப்புகள் எல்லாம் வந்து முறியடிச்சது அப்படின்றதும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. பாகிஸ்தான் நடத்திய தாக்குதலில் 5 இந்திய ராணுவ வீரர்கள் வீர மரணம் அடைந்தனர் அப்படின்ற ஒரு துக்ககரமான செய்தியும் தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனா பாகிஸ்தான் தரப்புல பலி எண்ணிக்கை என்ன, ஒரு முழுமையான பலி எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்ற ஒரு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா சொல்ல முடியல. பீரங்கி தாக்குதல் பலியானவர்கள் எண்ணிக்கை நமக்கு தெரிந்ததை தவிர ஒரு முழு எண்ணிக்கை நமக்கு தெரியவில்லை. ஏற்கனவே கார்கில் போரின் போது அவங்களுடைய வீரர்களின் உடலை கூட பாகிஸ்தான் வாங்கி கொள்ளாமல் அதை நம்ம தரப்புல இருந்து அடக்கம் செய்ததெல்லாம் நம்ம செய்திகளில் பார்த்திருக்கோம் முந்தைய காலத்துல. தற்பொழுதும் பாகிஸ்தான் தரப்புல இருந்து அந்த பலி எண்ணிக்கை தொடர்பான ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு முழுமையான எண் வழங்கப்படவில்லை அப்படின்றதும் இங்க நாம உற்று கவனிக்க வேண்டியதா இருக்கிறது. பாகிஸ்தானின் உயர் தொழில்நுட்ப போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியிருக்கிறது இந்திய ராணுவம். அதையும் தற்பொழுது இந்த ஆபரேஷன் சிந்தூர் மூலியமா என்னென்ன விஷயங்கள் நடவடிக்கைகள் எடுத்தோம் அப்படின்றதுல உறுதிப்படுத்தி இருக்கோம். டர்க்கி கிட்ட இருந்தும் சரி, சீனா கிட்ட இருந்தும் சரி, மிக உயர்ந்த தொழில்நுட்பம் கொண்ட போர் விமானங்கள்லாம் பாகிஸ்தான் வாங்கி வச்சிருந்தாங்க. அதற்கு தக்க பதிலடி கொடுத்து அவை பயனற்ற வகையில் மாறி போனது இந்திய ராணுவத்தின் தாக்குதலின் காரணமாக. இந்த நிலையில ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ஒன்று பதிவு பண்ணியிருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூர் முடிவடையவில்லை, ஆபரேஷன் சிந்தூரின் நடவடிக்கை இன்னும் தொடர்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை முப்படைகள் தரப்புல இருந்து மிகவும் வலுவாக பதிவு பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி பாகிஸ்தான் அவ்வளவு சீக்கிரம் நம்பிட முடியாது. சீஸ்பயர்னு அவங்க சொன்னாலுமே 3 மணி நேரத்தில் அவங்க பண்ண துரோகத்தை ஒரு நாள்ல கடந்துட முடியுமா? ஸோ தீவிரவாதத்திற்கும் தீவிரவாதிகளுக்கும் எதிரான இந்த போராட்டமானது, இந்த போரானது தொடரும் என்ற விதத்துல தான் இந்த ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் தொடர்கிறது அப்படின்றதையும் பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து நம்ம போர் சூழல தான் இருக்கோன்றதையும் முப்படைகள் தரப்புல இருந்து வலுவா பதிவு பண்ணியிருக்காங்க. நமது விமானிகள் அனைவரும் வீடு திரும்பி விட்டனர் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. எந்த கேள்விக்கு இந்த பதில்னா, நம்முடைய போர் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக செய்தி வந்ததே, அதுக்கு என்ன விளக்கம்னு கேட்டபோதுதான் இது சொல்லியிருக்காங்க. இதை பத்தின ஒரு முழுமையான தகவலை வெளியிட விரும்பவில்லை, ஆனா நம்முடைய விமானிகள் அனைவரும் திரும்பிவிட்டனர் அப்படின்றத மட்டும் நாங்க சொல்லிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே நேரத்தில் நம்முடைய மிஷன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமைதியை நிலைநாட்டுவது மட்டுமே இந்தியாவோட விருப்பம், மக்களின் பாதுகாப்பு தான் நமக்கு முக்கியம், அதுதான் நம்ம வந்து பிரதானப்படுத்துறோம் அப்படின்றதையும் பதிவு பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் இழப்புகளை பற்றி விவாதிக்க நாங்கள் விரும்பவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதான் நம்ம சொன்ன மாதிரி இந்த நம்ம தரப்புல போர் விமானங்களுக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டதா என்ற ஒரு கேள்விக்கு தான் அதை பத்தின தகவல்களை முழுதாக வெளியிடவில்லை. அதற்கு பதிலாக என்ன சொல்லியிருக்காங்க, நம்முடைய பாதகங்கள் அப்படின்றது நம்முடைய எதிரிக்கு இதனால எந்த நன்மையும் ஏற்பட்டு விடக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இந்த டீட்டெயில்ஸை வெளிப்படையாக நாங்கள் பேசாம இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முப்படைகள் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பாகிஸ்தான் சொன்ன வார்த்தையை காப்பாத்துமா, இல்ல சண்டை நிறுத்தம்னு சொல்லிட்டு இரவு நேரத்தில் பதுங்கி வந்து தாக்குதல் நடத்தினாங்களே அந்த மாதிரி மறுபடியும் ஏதாவது ஒரு டாக்டிக்கை ஃபாலோ பண்ணுவாங்களா என்ற கேள்விதான் இங்க பிரதானமாகுது. ஆனா பாகிஸ்தான் எந்த மாதிரியான வியூகத்தை பின்பற்றினாலும் எந்த விதமான தாக்குதலை மீண்டும் கையில் எடுத்தாலும் அதற்கு கடுமையான பதிலடி கொடுக்க இந்தியா தயாராகவே இருக்கிறது என்பதுதான் இந்த பிரஸ் மீட்ல முப்படைகள் தரப்பிலிருந்தும் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரதான செய்தி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. CSE with specialization in AI and ML, data science, cybersecurity and more.